வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, திருக்கார்த்திகை அன்றைக்கி நான் என் வீட்டில் என்னென்ன வேலைலாம் பார்த்தேன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே திருக்கார்த்திகை வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை, அதனால் காலையிலேயே குளிச்சுட்டு வீடை கீழெல்லாம் தொடச்சிட்டு போர்வையெல்லாம் அலசி கிலசி போட்டுட்டு சாப்பாடாக்கி சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வடை வேணும் கார்த்தி, வடை சுட்டு கொடுனாங்க. சரி அப்படின்னா, ஏன்னா ஒரே மழை பார்த்துக்கோங்க, வெளியவே போக முடியல, குழந்தைங்களுக்கும் லீவ் விட்டாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நம்ம சாதம் ஆக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சாதத்தை எடுத்து நம்ம வடை சுற்ற வேண்டியதாக சொல்லிட்டு இந்த சாதத்தை போட்டு மிக்ஸி ஜாரில் இப்படி அடித்து எடுத்துக்கணும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சாதத்தை மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அடித்து எடுத்துக்கிட்டு கூட பச்சரிசி போட்டு நம்ம வடை சுட்டோம்னா சூப்பராக வரும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வடை, பணியாரம் எல்லாமே பண்ணேன். பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சாதத்தை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துட்டு தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அது மாதிரி தண்ணி ஊற்றாமல் இருக்கக்கூடாது, ஏன்னா கட்டியை கையில் ஒட்டிக்கிறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா கூட தேவையான அளவு பச்சரிசி கூட போட்டுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. அதனால் சாதத்தை வச்சு இன்றைக்கி உளுந்த வடை ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா மழை ரொம்ப பெஞ்சுங்க, வெளியவே போக முடியல. அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணி கொடுக்கலாங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. காலையிலேருந்து ரொம்ப வேலை இருந்துச்சு. வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன் பொடுசு பொடுசாக. அதை என்ன செஞ்சேன்னா கூட போட்டு பிசைஞ்சிக்கிட்டேன். இவங்கெல்லாம் வடை ரெடி ஆகிட்டா ரெடி ஆகிட்டு வந்து எட்டி பார்க்குற பூரா. என் வீட்டுக்காரர் பார்த்தீங்களா, என்னம்மா வடை ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காப்புல. ஆனால் பார்த்தீங்கன்னா போடுற வடை சுடுறவங்க கூட அவசரப்பட மாட்டாங்க. அதை சாப்பிட்ணுன்னு சொல்லி வெயிட் பண்ணி உட்காந்துருப்பாங்க. அவங்க தான் இன்னும் ஆகலை ஆகலைன்னு வெயிட் கேட்டுகிட்டே இருப்பாங்க பார்த்துக்கோங்க. அப்படியே அவங்க அப்பா வடை சுட்டு டீ போட்டு கொடுனாரு. சரி எல்லாம் ரெடி பண்ணி தான் கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டேன் பார்த்துக்க. நான் வேலை செய்கிறவங்கள வேலை செய்ய விடுங்கப்பா அப்படின்னு. பாவம் சொல்லி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளை எனக்கு சிரிப்பு வேறு தாங்க முடியல பார்த்துக்கோங்க. என் வீட்டுக்காரோட சிரிப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அது வெந்து வர வேண்டாமா சொல்லுங்கள்.
சரி, மழையில் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களே, நம்ம திருக்கார்த்திகை பொழுது எதாவது பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி நம்ம இதில் வடை பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பார்த்துக்கோங்க. பேசாமல் இருப்பாரா பாருங்கள், என் மகளை பாருங்கள், இலைவலை அதுவும் என்னம்மா என்னம்மான்னு சொல்லி பின்னாடியே அலையும் பார்த்துக்கோங்க. இப்போ டீ போட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா எனக்கு டீ வேணும் அப்படின்னாரு. சரி டீ போட்டு கொடுத்துருவோம் ஐயோட அப்படின்ட்டு கோயிலுக்கு போகலான்னு நினச்சிருந்தேன். எங்கே கோயிலுக்கு போக, கோயிலுக்கே என்னால் போக முடியல பார்த்துக்கோங்க. இன்றைக்கி திருப்பரங்குன்றம் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னால் போகவே முடியல. திருக்கார்த்திகை முழுதும் போயிட்டு வந்துடலாம். சரி மழை விட்டால் போகலான்னு பார்த்தேன், போக முடியல. சரி ஐயனை வீட்டிலேயே கும்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சரி அடுத்து என்ன பண்ணேன், வடையெல்லாம் சுட்டாச்சு. சுட்டுட்டு என்ன பண்ணேன், மாவு இருந்துச்சு தோசை மாவு, அதை வச்சு நம்ம பணியாரம் சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சக்கரை கூட வந்து தோசை மாவு இவ்வளோதாங்க. சூப்பரான குழி பணியாரம் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி அதையும் பார்த்துடலாம் சரியா. அதனால் நான் வடை சுட்டு கொடுத்துட்டு சரி பணியாரமும் சுட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காகவே நான் தோசை மாவை எடுத்து குழி பணியாரம் வச்சு நான் ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா வேலை வேறு அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சா, சரி சீக்கிரம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு குழி பணியாரத்தில் ஊற்றி சட்டியில் ஊற்றி மாவையும் கரைச்சி ஊற்றியாச்சு. இல்லை வேறு ஒன்றுமே இல்லை, தோசை மாவு நாட்டு சர்க்கரையில் மண்டால இருந்தால் போட்டுக்கலாம். நான் தோசை மாவு நாட்டு சர்க்கரை போட்டு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. நான் அந்த கத்தி தான் யூஸ் பண்ணுவேன், ஏன்னா அதுதான் நல்லா திருப்பி போட நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இது அதுக்காகவே வச்சுருக்கிறேன். பார்த்து மெதுவாக எடுக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிஞ்சு போயிடும். எப்படி வருது பார்த்தீங்களா? மழை விடவே இல்லைங்க, சரியான மழை, வெளியவே போக முடியல. சரி குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் தான் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். நல்லா வந்துருந்துச்சு ரெண்டுமே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது என் வீட்டுக்கார்ட்ட வந்து நம்ம எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அது மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு அவங்க வாயிலேருந்து நல்லா வந்துடும், நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அது நம்ம செஞ்சதுக்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்த்துங்க. என் வீட்டுக்காரர் திடீர்னு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி ரெண்டுமே நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம செஞ்சு கொடுக்குறத வந்து சாப்பிட்றவங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நல்லாவே இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லவும் மாட்டாங்க, ஆனால் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுக்குறோமா, அது நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் தான் எங்களுக்கு ஹாப்பி. இந்த அனுபவம்லாம் உங்களுக்கு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சரியா? எல்லாருக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள் மறுபடியும் சொல்லிக்கிறேன். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா குழி பணியாரம்? எனக்கு தெரிஞ்ச டேஸ்ட்டில் சூப்பரான குழி பணியாரம் ரெடி பண்ணிவிட்டேன் பார்த்துக்கோங்க. உளுந்த வடை ரெடி பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டேன், அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது இது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, இன்றைக்கி விளக்கெல்லாம் பொருத்தணும், அதுக்கு ரெடி பண்ணணும். பாத்திரம் வேறு நிறைய கிடக்கு, எல்லாத்தையும் விளக்கணும் பார்த்துக்கோங்க. கிச்சனுக்கு வந்து நிறைய பாத்திரம் கிடந்துச்சு, அதையும் இலக்கில் விளக்கில வச்சுட்டு மறுபடியும் குளிச்சுட்டு 4 மணிக்கெலாம் ரெடி ஆயாச்சு. எதுக்குன்னா திருக்கார்த்திகை விளக்கு பொருத்துறதுக்கு விளக்கெல்லாம் எடுத்து விளக்கி வச்சுருந்தேன். இது பூரா நாங்கள் படிக்கிற கந்த சஷ்டி புத்தகம், அப்புறம் பாம்பன் சாமிகளுடையது எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி சிவபெருமான சிவபுராணம் எல்லாமே இருக்கும் இந்த புக்கில். முருகனுடைய கந்த சஷ்டி, கந்தக்குரு கவசம் எல்லா புக்குமே நான் பையில் போட்டு ரெடியாக வச்சுருப்பேன் பார்த்துக்கோங்க. நான் நேரம் கிடைக்கல படிப்பேன். என் பாப்பா பார்த்திங்களா, அவங்களுக்கு ட்ரெஸ்லாம் மாற்றி விட்டுட்டு அவங்களையும் குளிக்க வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா இவ்வளோ விளக்கி விளக்கி கழுவி வச்சுருக்கேன், இனிமேல் தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். இவங்கெல்லாம் எனக்கு ஹெல்ப்புக்கு வந்தவங்க. என் மக கந்த சஷ்டி கொஞ்சம் படிப்பா, அதனால் புக் எடுத்து வாசித்துக்கிட்டு இருக்கா. இளையவளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள், அவள் பார்க்கலேன், அவள் என்னமோ படிக்க தெரிஞ்ச மாதிரியே படிச்சுக்கிட்டு இருக்கா. இவங்க எனக்கு ஹெல்ப்புக்குள்ளே உட்காந்துருக்கிறவங்க. ஹெல்ப் பண்ணுறாங்களோ இல்லையோ, தொந்தரவு தான் அதிகமாக பண்ணுவாளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சிட்டேன். ஏன்னா 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் தான் 6 மணிக்கெலாம் விளக்கு பொருத்த முடியும். ஏன்னா எல்லாத்துக்கும் திரி போடணும், அப்புறம் பொட்டுக்கிட்டு வச்சு கதவுக்கெல்லாம் நிலைக்கெலாம் பொட்டுக்கிட்டு வச்சேன். இது புது விளக்கு, இதை ஓப்பன் பண்ணி வீட்டில் பொருத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், கிளியாஞ்சட்டி ஏற்கனவே வாங்கின கிளியாஞ்சட்டியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். வருஷம் வருஷம் ஒரு 6 விளக்கு மட்டும் புது விளக்கு வாங்குவேன். அது பிறகு பார்த்திங்கன்னா மற்ற விளக்குலாம் ஏற்கனவே இருந்த விளக்கு தான், அதை வந்து மறுபடியும் விளக்கி கழுவி தொடச்சி விளக்கு பொருத்த ஆரம்பிச்சிருவதுங்க. அந்த மெழுகு திரியெல்லாம் வாங்க மாட்டேன் எப்பயுமே, எண்ணெய் ஊற்றி தான் பொருத்தி விளக்கு பொருத்துவேன் பார்த்துக்கோங்க. சரின்ட்டு எல்லாத்தையும் கழுவி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப்பு கூப்பிட்டேன். சரி இரு வாரேன் அப்படின்னு சொன்னாப்புல. அதுவும் மழை டைமாக மழை வேறு விழுந்துகிட்டே இருக்குதா, நிறைய இடத்துல வைக்க முடியல வெளியெல்லாம் காம்பவுண்ட்லாம். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வாசலுக்கு வெளியே தான் வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் தண்ணியெலாம் நல்லா வடித்து தொடச்சி ரெடி பண்ண வேண்டியதான். பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா தட்டில் எடுத்து வச்சிட்டேன் தொடச்சி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் திரி ஒன்று ஒன்றா போட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இது தட்டு வந்து அதுக்கு விளக்கு வைக்கிறதுக்காகவே யூஸ் பண்ணுற தட்டு, வேறு எதுக்குமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். கந்த சஷ்டி எப்போ விரதம் இருக்கிறேன் அந்த தட்டு யூஸ் பண்ணது. அதனால் இதில் விளக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். இதில் சாப்பிட மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த பொரி தேங்காய்லாம் இதில் வைப்பேன். அதனால் இந்த தட்டு யூஸ் பண்ணிக்கிறது. வாழை இலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால். அது மாதிரி எண்ணிக்கை விளக்கு பொருத்தணும்னு சொல்லுவாங்க. 11, 21, 31, 51 அப்படின்னு. நான் எண்ணலைன்னா என்கிட்ட இருக்கிறது எவ்வளோ இருக்கும், 30 விளக்கு இருக்கும், 31 விளக்கு இருக்கும், அவ்வளோதான். இந்த கிளியஞ்சட்டிலாம் திருப்பரங்குன்றத்தில் வாங்கின விளக்கு, இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் போன வருஷம் திருப்பரங்குன்றம் போய் அங்கே விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டு தான் வீட்டில் வந்து விளக்கு பொருத்தினேன். இந்த வட்டம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன். போய் ஐயனை போய் கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் போக முடியல பார்த்துக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு நீ பாருங்கள், திரியெல்லாம் போட்டாச்சு, விளக்கு பொருத்த ரெடி ஆயிடுச்சு. என் மகளை பாருங்களேன். சரி விளக்கெல்லாம் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம். போன வட்டம் என்ன பண்ணேன் அப்படின்னா நேராக 4 மணி போல் கார் எடுத்துகிட்டு திருப்பரங்குன்றம் போய் அங்கே போய் விளக்கெல்லாம் பொருத்தி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே கிளியாஞ்சிட்டுலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி அங்கே பரணி தீபம் ஏற்றுவாங்க, அந்த பெரிய தீபம் மலைக்கு மேலே ஏற்றுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு 7 மணிக்கு தான் வந்தேன். வந்தோடனே விளக்கு பொருத்தினேன் பார்த்துங்க. இந்த வட்டமும் போகலாம் அப்படிங்கிற பிளானிங் தான் இருந்தேன். என் வீட்டுக்கார்ட்டே சொல்லி வச்சுருந்தேன், சரி போவோம் கார்த்தின்னாங்க. ஆனால் என்னால் போக முடியல, ஏன்னா மழை அதிகமாக இருந்துச்சு, அதனால் போக முடியல. சரின்ட்டு இது வந்து என்னென்னா எல்லாமே இருக்கும். நம்ம ஆறுபடை வீடுடைய பாடல்லாம் இருக்கும், அருணகிரி பாடல் இருக்கும், சிவபுராண பாடல்லாம் இதில் இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் படிப்பேன். அந்த புக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க.
இது அவன் திருச்செந்தூரில் கொடுத்த புக்கு பார்த்துக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வட்டம் என்னால் போய் பார்க்க முடியல மழைனால. அதனால் அந்த கிளியஞ்சட்டிலாம் பத்திரமா வச்சுருக்கேன். அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது நிறைய கிளியஞ்சட்டி, கோயிலேருந்து நிறைய வாங்கிட்டு வந்தது. இந்த கருப்பாக இருக்கிறது இதெல்லாம் ஓட ஓட இருக்கிறது பூரா தட்டில் இருக்கிறது பூரா திருப்பரங்குன்றத்தில் வாங்கின விளக்கு. கோயிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம விளக்கு பொருத்தினோம்னா ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு போன வருஷம். இவங்கெல்லாம் என்னுடைய கெல்ஃபுக்கு வந்தவங்க, என் வீட்டுக்காரு, அது மாதிரி என் பாப்பா எல்லாருமே. அவங்களாம் எண்ணெய் ஊற்ற திரியெல்லாம் எடுத்து கொடுக்க, அதனால் அவங்க எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. இந்த எண்ணெய் ஊற்றுறது என்ன பண்ணுவேன்னா, ஒரு வட்டம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கையில் என்ன செய்வேன், எண்ணெய் ஊற்றுறேன்னு சொல்லி படக்குன்னு அமுக்குனேன் பார்த்துக்கோங்க, எண்ணெய் பூரா கொட்டிடுச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றல கொஞ்சம் பயமாக இருக்கும். நான் கொஞ்சம் போஸ்ட்டாக அமுக்குவேன்னா மட மட மடன்னு கொட்டிடும். அதனால் மெதுவாக தான் ஊற்றுவேன். நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாட்ட வசம் வாங்குறது, திட்டு வாங்குறது பூரா அந்த எண்ணெய் ஊற்றுறது தான். எங்கள் வீட்டில் விளக்கு பொருத்துவோமா, நான் என்ன செய்வேன், இந்த பாட்டில் எடுத்து படக்குன்னு அமுக்குனோடனே மூடி திறந்துரும், மட மடன்னு கொட்டிடும். அப்போல்லாம் நிறைய தடவை எங்கள் அம்மாட்ட அடி வாங்கியிருக்கேன் பார்த்துங்க. அதனால் எப்போ விளக்குக்கு எண்ணெய் ஊற்றினாலும் கொஞ்சம் பயமாக இருக்கும், கை நடுங்கும் பார்த்துக்குங்க. என் வீட்டுக்காரோட என்ன நீ மெதுவாக ஊற்றிக்கிட்டு இருக்க அப்படிம்பாங்க. எப்பயுமே நம்ம சின்ன பிள்ளை செய்கிற தப்பை வந்து மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு நினச்சோம்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் தெரியுமா. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் ஊற்றி இந்த கிளியஞ்சட்டிக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றணும். என் மகளை பார்த்தீங்களா, அவங்க அப்பா கூட விளாண்டுட்டு இருக்காப்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பச்சரிசி, இது கோலம் போடையாது, பச்சரிசி சாதத்தை சாரி பச்சரிசி மாவு, அதில் வந்து சர்க்கோண கோலம் முருகனுக்காக போட்டு சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு 6 விளக்க வைக்கணும். நான் எப்பவுமே இப்படி தான் வைப்பேன். வீட்டு வாசல்லையும் கோலம் வந்து பச்சரிசி சாதத்தில் தான் கோலம் போடுவேன் பார்த்துக்கோங்க. சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு மேலே வெத்தலை வைக்கலாம். நான் வெத்தலை வைக்க மாட்டேன். ஏன்னா வெத்தல் வந்து மகாலட்சுமி. நம்ம என்ன அதில் விளக்க வச்சோம் அப்படின்னா அந்த வெத்தலை வந்து கருகிருது பார்த்துக்கோங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால நான் வெத்தலையில் விளக்கு வைக்கலை இப்போ.
அது பச்சரிசி சாதம் அப்படிங்கிறதுனால, சரி பச்சரிசி மாவுங்கிறதுனால சாரி சாதம் சாதனே வருது. மாவுனால அந்த கோலம் கரெக்டாக வர மாட்டேங்குது. சரி ஐயனுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. நம்ம ஐயன் பார்த்தீங்களா எப்படி இருக்கான்ட்டு. இதுதான் என்னுடைய பூஜை அறை. முருகன் மட்டும்தான் இருப்பாப்புல, மேலே தான் பெருமாள் இருப்பாப்புல. மற்ற எந்த சாமியும் நான் வைக்கலை, முருகனை மட்டும்தான் வச்சுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு இந்த சர்க்கோணத்தில் வருஷப்படி வைக்கணும். ஷ ர வ ந ப வ அப்படின்னு சொல்லி 6 தீபங்கள் ஏற்றணும். அதனால் இங்கே வீட்டில் விளக்கு பொருத்திட்டு உள்ள சர்க்கோணத்துக்கும் விளக்கு பொருத்திட்டு அதுக்கு பிறகு தான் வெளியே ஏற்றணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு, கயிறு, மஞ்சள், குங்குமம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன் பார்த்துக்குங்க. இங்கிட்ட ஒரு 3 விளக்கு, ஜோடியாக 3 விளக்கு வச்சுக்கணும். நான் இப்படி தான் பொருத்துவேன். விளக்கு பொருத்த ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பொருத்துவேன் பார்த்துக்கோங்க. விளக்கு ஏற்றினோடனே பிரகாசமாக இருக்கார் பாருங்க முருகன், எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி உட்காந்துட்டு அவரை பார்த்துட்டே இருக்கலாம் விளக்கு ஒளியில். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. வீட்டில் விளக்கு பொருத்தினாலே ஒரு ஜோதி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அழகு தாங்க. அதை வந்து வீட்டுக்குள்ளே விளக்கு பொருத்திட்டு தான் வெளியே பொருத்தணும். அப்படி தான் நான் பொருத்துவேன். சில பேர் வெளியே பொருத்திட்டு உள்ளே பொருத்துவாங்களா அப்படிலாம் தெரியாது. நான் விளக்கு வந்து சாமிக்கெல்லாம் பொருத்திட்டு வீட்டுக்குள்ளே விளக்கு ஏற்றிட்டு மறுபடி வெளியே பொருத்துவேன் பார்த்துங்க. என் மகளை டான்ஸை பார்த்தீங்களா, அவள் ஒரே ஹாப்பி. இந்த விளக்கை தட்டிடாதீங்கம்மா பார்த்துக்கோங்கன்னா அங்கே தான் நின்று ஆடுறாளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
எப்படி இருக்கா? நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். டான்ஸை பாருங்களேன், இளையோட டான்ஸை. இதை அணைச்சிடாதீங்க பிள்ளைங்களான்னா அதை தான் படுத்துக்கிட்டு கிடப்பா என் மகா. வெளியும் விளக்கு பொருத்தியாச்சு. வீட்டுக்குள்ளே நடுவில் வந்து 6, 8, 9 தீபம் வச்சு நடுவில் வச்சு பொருத்தியிருப்பேன் பார்த்துக்கோங்க. இங்கேயும் பொருத்தியிருக்கேன், வெளியும் பொருத்தியாச்சு. என் மகன் உட்காந்துருக்கா பாருங்கள் வாசலில். இங்கேருந்து பார்த்தா மேலே பெருமாள் தெரிவார், அப்புறம் ஐயன் தெரிவார், முருகன் தெரிவார். இன்றைக்கி திருக்கார்த்திகை தீபம் ஏற்றியாச்சு. எல்லாருடைய வாழ்விலும் தீப ஒளியாக இருக்கட்டும்னு சொல்லி எல்லாத்துக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.